எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபுல்லாக நாலு ஏக்கருமே வந்து கல்லோண்டி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அந்த வைக்க போட போகிறாங்க, அதுலேருந்து இது வரையும் அப்படியே லென்த்தாக போகுது. மொத்தம் நாலு ஏக்கரு, நாலு ஏக்கரு. இதுதான் ரோடு. இது வந்து இந்த சைடு போனால் உறங்காம்பட்டி, இந்த சைடு போனால் உறங்காம்பட்டி, இந்த சைடு போனால் மல்லாக்கோட்டை. இது வந்து செம்மரம் ஒரு ரெண்டு ஏக்கரில் வச்சுருக்காங்க. பாக்கி பூரா தேக்கு மரம். ஃபுல்லாக பைப் லைனே இருக்குது. எல்லா சைடுமே வந்து பைப் லைன் இழுத்துருக்காங்க. ஒரு போரு தோட்டக்கலை கரண்டு இழுத்துருக்காங்க. ஒரு போர் இருக்குது. அந்த போரில் தான் இந்த மரங்கள்லாம் தண்ணி பாய்ச்சி வளர்த்துருக்காங்க பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை பக்கத்தில் தான் இருக்குது. மல்லாக்கோட்டை பஞ்சாயத்து தான் இந்த இடம். நல்லா செம்மண், பியூர் செம்மண். இது சரளை கலந்த செம்மண். ஓனர் ஒரே ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்கான். அங்கே செட்டு போட்டிருக்காங்க. இடம் நல்லா அருமையாக இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு செண்டு முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.